இன்பமே நல்கும் திருவருட்கருணை. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தேவதர்ஷினி சீனிவாசன், கோவை சிரவையாதீனம் கௌமாரமடாலய பள்ளியில் ஒன்பதாம் வகுப்பு படிக்கின்றேன். ஔவை பாட்டி அருளிய மூதுரை பாடல் இருபத்தி மூன்று. கற்பிளவோடு ஒப்பர் கயவர் கடுஞ்சினத்து பொற்பிளவோடு ஒப்பாரும் போல்வாரே, விற்பிடித்து நீர்கிழிய எய்த வடு போல மாறுமே சீரொழுகு சான்றோர் சினம். உலகத்தில் மூன்று வகையான மனிதர்கள் உள்ளனர். இருவருக்கிடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டால் கல் பிளவுபட்டு உடைந்து போவது போல கோபத்தால் பிரிந்து போவார் கடையானவர்கள். தங்க கட்டி பிளவுபட்டால் நெருப்பில் சூடுபடுத்தினால் உருகி சேர்வது போல நண்பர்கள் முயற்சியால் மீண்டும் சேர்வோர் நடுநிலையில் இருப்பவர்கள். தலை மக்களோ நீரிலம்பால் கோடு போட்டால் எப்படி உடனே மறைந்து மீண்டும் சேர்ந்து விடுமோ அது போல சேர்ந்து விடுவார்கள். மீண்டும் சந்திப்போம், மூதுரையை சிந்திப்போம்.